வருகிற ஆறாம் தேதி முதல் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக ஜாக்டோ-ஜியோ அமைப்பின் மாநில ஒருங்கிணைப்பாளர் சோமசுந்தரம் திருவாரூரில் பேட்டி.
திருவாரூரில் உள்ள தனியார் கூட்டரங்கில் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பான ஜாக்டோ-ஜியோ சார்பில் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் நடத்துவது தொடர்பான ஆயத்தமான நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்ற மாநில தலைவர் பேரா ரவி, தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க பொதுச் செயலாளர் சோமசுந்தரம், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் சுதாகர், சண்முக வடிவேல், ராமலிங்கம் பூபதி, அரசு ஊழியர் சங்க மாவட்ட செயலாளர் செங்குட்டுவன் உட்பட அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தை தொடர்ந்து மாநில பொதுச் செயலாளர் சோமசுந்தரம் செய்தியாளர்களிடம் தெரிவித்ததாவது: பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், தொகுப்பூதியம், மதிப்பூதியம், சிறப்பு காலமுறை ஊதியத்தில் உள்ள ஊழியர்களை காலமுறை ஊதியத்தில் வரன்முறைப்படுத்த வேண்டும், ஆசிரியர்களுக்கான பதவி உயர்வுகள், ஊதிய முரண்பாடுகளை களைய வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்பது உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் சங்கத்தினர் ஜாக்டோ-ஜியோ தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகிறது. இதன் தொடர்ச்சியாக வருகிற ஆறாம் தேதி முதல் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போவதாக அறிவித்தது. இதனை அடுத்து அமைச்சர்கள் எ வ வேலு, தங்கம் தென்னரசு, மகேஷ் ஆகிய மூன்று பேர் கொண்ட குழுவினர் ஜாக்டோ-ஜியோ எனப்படும் அரசு ஊழியர் ஆசிரியர் கூட்டமைப்புடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதனை அடுத்து அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் ஊழியர்கள் வருகிற ஆறாம் தேதி முதல் திட்டமிட்டபடி காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளது என தெரிவித்தார்.
கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி தமிழ்நாடு அரசின் அறிவுறுத்தலின்படி மூன்று அமைச்சர்கள் கலந்து கொண்ட அந்த கலந்துரையாடல் கூட்டம், அதாவது நாங்கள் பேச்சுவார்த்தை என்று அழைக்கப்பட்டோம், ஆனால் ஆலோசனை கூட்டம் என்று அங்கு நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் நடைபெற்ற நிகழ்வுகள் எங்களுக்கு அங்கு இருந்த சங்கங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துவதாக இல்லை. ஆஹ் மதிப்பிற்குரிய பொதுப்பணித்துறை அமைச்சர் எ வ வேலு அவர்களும், மதிப்பிற்குரிய கல்வித்துறை அமை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் ஆஹ் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும், மதிப்பிற்குரிய ஆஹ் நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களும் கலந்து கொண்ட அந்த பேச்சுவார்த்தை என்பது எங்களுக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடியதாக இல்லை. அதன் அடிப்படையில் நாங்கள் அன்றைய தினம் மாலை மாநில ஒருங்கிணைப்பாளர் கூடி எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில ஏற்கனவே திட்டமிட்டவாறு இன்றைய தினம் மாநிலம் முழுவதும் முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் நடைபெறக்கூடிய அந்த காலவரையற்ற வேலைநிறுத்த ஆயத்த மாநாடை சக்தியாக நடத்துவதென்றும், அதனை ஒட்டி ஜனவரி ஆறாம் தேதி முதல் துவங்குகிற அந்த காலவரையற்ற போராட்டத்தை சுமார் எட்டு லட்சம் பேர் கலந்து கொள்ளக்கூடிய மாபெரும் வேலைநிறுத்த போராட்டத்தை சக்தியாக நடத்தினால் ஒழிய பழைய பென்ஷன், காலமுறை ஊதியம் அந்த உள்ளிட்ட அத்தனை கோரிக்கைகளையும் அந்த ஜாக்டோஜியோனுடைய பத்தம்ச கோரிக்கைகளை பெற முடியாது என்பதை நாங்கள் புரிந்து கொண்டு அறிவித்திருக்கிறோம். அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் அரசு பணியாளர்களும் ஒன்றிணைந்த இந்த மிகப்பெரிய போராட்டம் என்பது ஆட்சியாளர்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதற்கு பிறகு அனைத்து சங்கங்களும் கொடுத்த கூட்டறிக்கையின் சார்பாக மதிப்பிற்குரிய கல் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் ஆறாம் தேதிக்குள் நல்ல அறிவிப்பை அறிவிப்போம் என்று சொல்லியிருக்கிறார். அது எந்த எந்த வகையில் சரியாக இருக்கும், உண்மையாக இருக்கும் என்பது எங்களுக்கு தெரியவில்லை. காலம்தான் பதில் சொல்லும். ஆனால் திட்டமிட்டமாறு எங்களுடைய போராட்டம் காலவிரட்டு வேலை நிறுத்தம் போராட்டத்தை நாங்கள் சக்தியாக நடத்துவோம். இன்றைய தினம் காலவிரட்டு வேலை நிறுத்தத்திற்கான ஆயத்த மாநாடு முப்பத்தி எட்டு மாவட்ட தலைநகர்களில் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட அரசு ஊழியர், ஆசிரியர், அரசு பணியாளர் கலந்து கொள்ளக்கூடிய வேலை நிறுத்த ஆயத்த மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த மாநாட்டின் மூலமாக ஒரு எழுச்சியை நாங்கள் காணுகிறோம். இந்த எழுச்சியின் மூலமாக இந்த வரக்கூடிய அந்த காலவரட்ட வேலை நிறுத்தம் சக்தியாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மாநில ஒருங்கிணைப்பாளர் பி சோமசுந்தரம்.